மாநில அளவிலான கராத்தே போட்டிகள் அமைச்சர் துவக்கி வைத்தார். 2000த்திற்கும் மேற்பட்ட வீரர் வீராங்கனைகள் பங்கேற்பு. மாநில அளவிலான 2 நாள் 41வது ஜூனியர் கராத்தே சாம்பியன்ஷிப் போட்டிகள் திருச்சி TVS tollgate அருகில் உள்ள ஜமால் முகமது கல்லூரி உள் விளையாட்டரங்கில் நடைபெறுகிறது. இந்த போட்டியை தமிழக நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் KN Nehru குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தார். தொடர்ந்து வெற்றி பெற்ற வீரர் வீராங்கனைகளுக்கு பதக்கங்கள் அணிவித்து சான்றிதழ் வழங்கி பாராட்டினார். முதல் நாள் 7 வயது முதல் 9 வயதுக்குட்பட்ட வீரர் வீராங்கனைகள் பங்கு பெற்ற போட்டிகள் நடைபெற்றன. இப்போட்டியில் தமிழகத்தைச் சேர்ந்த 2000த்திற்கும் மேற்பட்ட வீரர் வீராங்கனைகள் பங்கேற்றனர். வெற்றி பெற்ற வீரர்களுக்கு தங்கம், வெள்ளி, வெண்கல பதக்கங்களும் சான்றிதழ்களும் வழங்கப்பட்டது. 2 நாள் நடைபெறும் இந்த போட்டிகளில் தங்கப்பதக்கம் பெறும் வீரர் வீராங்கனைகள் ஜூலை மாதம் உத்தரகாண்ட் மாநிலம் டேராடூனில் நடைபெறவுள்ள தேசிய அளவிலான போட்டிகளில் பங்கேற்க உள்ளனர். மேலும் தேசிய அளவில் போட்டியில் வெற்றி பெறும் வீரர் வீராங்கனைகள் ஜூலை மாதம் இறுதியில் இலங்கையில் நடைபெறவுள்ள சவுத் ஏசியா சாம்பியன்ஷிப் போட்டிகளிலும் பங்கேற்க உள்ளனர். இப்போட்டியில் தலைவர் பாரத் சர்மா, தமிழ்நாடு ஸ்போர்ட்ஸ் கராத்தே சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜான் காரா, தமிழக தலைவர் ஜேக்கப் தேவகுமார், பொதுச் செயலாளர் அல்தாப் ஆலம் ஆகியோர் கலந்து கொண்டனர்.